அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மூன்று திக்ருகளையும் நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நாம் மனதில் நினைத்த அந்த ஆசைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த மூன்று திக்ருகளையும் ஓதுவோம். மிக முக்கியமான மூன்று திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஹதீஸே குதுசியில் கூறுவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த மூன்று திக்ரையும் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிக முக்கியமான மூன்று திக்ர்கள். அதில் முதலாவது திக்ர் அல்லாஹு அக்பர் கபீரா. அல்லாஹு அக்பர் கபீரா என்ற இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். இரண்டாவது திக்ர் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அதே போன்று மூன்றாவது திக்ர் யா ஹய்யு யா கய்யூம்.
யா ஹய்யு யா கய்யூம் என்ற இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த மூன்று திக்ர்களையும் நாம் நூறு தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த விடயத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். இந்த திக்ர்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.